எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் வருகிற மார்ச் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை முழு சந்திர கிரகண திருநாள். இந்த முழு சந்திர கிரகண நாளில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிற எப்பேற்பட்ட எவ்வளவு பெரிய பண பிரச்சனையாக இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும், தொழில் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் அது அடியோடு நீங்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அது என்னங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த 2025வது வருடத்தின் முதல் சந்திர கிரகணமாக வருகிற மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரும் சந்திர கிரகணம் வருகிறது. இதை சிவப்பு சந்திர கிரகணம் என்ற பெயரால் நாம் அழைக்கிறோம். இரத்த சந்திர கிரகணம் என்றும் சொல்வோம். ஏன்னா வளிமண்டல அடுக்கை தாண்டி அந்த நிழல் வந்து நிலவின் மீது படுறதுனால இருள் சூழும் கிரகணமானது சிவப்பு கலரா இருக்கும். பொதுவாக கிரகணம் பிடிச்சா நிலவாகட்டும் சூரியனாகட்டும் இருள் சூழ்ந்திருக்கும். ஆனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலராக இருக்கும். அதனாலதான் சிவப்பு சந்திர கிரகணம் அப்படின்னுட்டு இதனுடைய பெயர். சரிங்களா? இது இந்திய நேரப்படி மார்ச் 14ஆம் தேதி காலை 10:39 தொடங்கி பகல் பொழுது 2:18 வரை இருக்கிறது. இந்த டைமிங்கை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் இது பகலில் ஏற்படும் சந்திர கிரகணம் என்பதால் பார்க்க முடியாது. தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை, முன்னெச்சரிக்கைகளும் தேவையில்லை. ஏன்னா சில பேர் வந்து கேட்பாங்க, என்னங்க கிரகணம் பிடிக்குது, கிரகணம் தொடங்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுக்கணும்னு சொல்லுவீங்க, கிரகணம் முடிந்த பிறகும் குளிக்கணும்பீங்க, அசைவம் சாப்பிடக்கூடாதும்பீங்க, கர்ப்பிணிகள் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த கிரகணத்துக்கு அதெல்லாம் தேவையில்லைங்களா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. ஏன்னா இந்த கிரகணத்தினால் எந்த பாதிப்பும் யாவருக்கும் இருக்க போவது இல்லை. ஸோ நீங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு தாராளமாக உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இந்த சந்திர கிரகண திருநாளில் ஒரு சில ஆன்மீக விஷயங்களை நீங்கள் செய்வதின் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகளை அடையலாம். அதில் இந்த சந்திர கிரகணம் வெள்ளிக்கிழமை வர்றதுங்கிறது நாம் செய்த பாக்கியம். ஒரு சந்திர கிரகணம் வெள்ளிக்கிழமையில் வந்ததுன்னா அதை சுக்கிர சந்திர கிரகணம் என்று சொல்லுவோம். இது மகாலட்சுமியினுடைய அருளை அதிகரித்து கொடுத்து பணவரவை பல மடங்கு உங்களுக்கு பெற்று தரக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகண நாளில் உங்களுக்கு ஒரு செடியின் வேர் மட்டும் கிடைத்து விட்டால் போதும், உங்களுடைய லைஃபே தலைகீழா மாறக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். அது என்ன வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பமேனி செடி வேர். குப்பமேனி செடி வேர். குப்பை மேனி பேருக்கேற்றார் போல குப்பைகளில் வளரும் செடியாக இது இருக்கும். அதீத மூலிகை தன்மையை தன்னுள் கொண்டது. இது ஒரு மூலிகை, அதீத மருத்துவ குணம் மிக்க ஒரு மூலிகை. ஸ்கின் ப்ராப்ளம், தோல் நோய்களுக்கு இதை காட்டிலும் ஒரு சிறந்த மூலிகை எதுவும் இல்லை. இந்த குப்பமேனி செடி மாந்திரீகத்துல எந்த அளவுக்கு பயன்படுதுன்னா, அட்டகர்மங்கள்ல வசியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல வர ராஜவசியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த குப்பமேனி செடி பெரிய அளவில் பயன்படுது. மாந்திரீகர்களுக்கு இந்த குப்பமேனி செடியினுடைய யூசேஜ் வந்து தெரியும், எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். இந்த குப்பமேனி செடி வந்து சரியான முறையில் சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி பிடிங்கெடுத்து வந்து வேற கரெக்டாக தாயத்தில் அடைச்சி மந்திர உருக்களை ஏற்றி உடலில் போட்டுட்டாங்கன்னா ராஜவஷ்யம் சித்திக்கும். இந்த ராஜவஷ்யத்தின் மூலமாக எவ்வளோ பெரிய வறுமையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏழ்மையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய வறுமை நிலையும் ஏழ்மை நிலையும் அடியோடு நீங்கி அவங்களுடைய லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியும். ஆனால் நாம் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமானது இல்லையா? அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம சேனலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு அது எப்படி காப்பு கட்டணும், சாப நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு போக தேவையில்ல. குப்பை மேனி செடி இருக்கிற இடம் பார்த்து அந்த செடியை வந்து பிடுங்கிட்டு, ஒரே ஒன்று தான், ஆணி வேர் அறாமல் பிடுங்க வேண்டும். சூரியோதயத்துக்கு முன்னாடி பிடுங்க வேண்டும்.
இதை பிடுங்கிறதுக்கு முன்னாடி அந்த செடியை சுற்றி இருக்கிற புல் களைகள் இதெல்லாம் எடுத்துட்டு பாத்தி மாதிரி கட்டி அந்த பாத்தியில் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி, ஏன் நம்ம தண்ணி ஊற்றுறோம்? மண் ஈரமாச்சுன்னா பிடுங்க வசதியாக இருக்கும். எந்த மூலிகையை பிடுங்கும் போதும் ஆணி வேர் அறாமல் பிடுங்க வேண்டும். ஆணி வேர் அறுபட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மூலிகை மாந்திரீகத்துக்கு பயன்படுத்த முடியாது. அதனால் ஆணி வேர் அறாமல் அந்த செடியை பிடுங்கி எடுத்துட்டு வந்துட்டு அந்த முழு செடியையும் ஒரு 2-3 நாள் காய வைக்கலாம். காய வைக்கிறதுனா வெயிலில் வேண்டாம், நிழல்ல போட்டு உலர்த்துங்க. வெயிலில் போட்டால் காய வைக்கிறதுன்னு பேர், நிழல்ல போட்டால் அது பேர் உலர்த்துறதுன்னு பேர். இந்த செடி நல்லா ஓரளவுக்கு உலரட்டும், ரொம்ப காயணுங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு உலரட்டும். உலர்ந்த பிறகு அந்த ஆணி வேரில் இருந்து தண்டு பகுதிக்கு ஒரு 2 அங்குலம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஆணி வேர்லையே கட் பண்ணிங்கன்னா அந்த கீழே ஆணி வேருக்கு கீழே கட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ வேரில் இருந்து அந்த ஃபுல் வேர் இருக்கு இல்லையா, அந்த வேர்லேருந்து மேலே தண்டு பகுதிக்கு ஒரு 2 அங்குலம் வச்சு அந்த 2 அங்குலம் தண்டு பகுதியும் சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. இரும்பு ஆயுதங்களை கொண்டு கட் பண்ணக்கூடாது. மரக்குச்சிகளை பயன்படுத்தி வச்சு ஒரு அடி அடிச்சிங்கன்னா உடஞ்சிரும். இல்லை கையிலேயே உடைக்க முடியுதுன்னா உடைச்சிருங்க. இரும்பு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. எப்பயுமே மூலிகைகள் மேலே இரும்பு ஆயுதத்தை பிரயோகம் செய்யவே கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா தெரியாம தான் மூலிகைகளை பிடுங்குறங்கும் போது கடப்பாரை வச்சு நோண்டுவாங்க, மம்மட்டி வச்சு கொட்டுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அதில் அந்த இரும்பு பற்றும், அந்த வேரில் அந்த இரும்பு பற்றும். அந்த இரும்பு பட்டது அப்படின்னு சொன்னால் அதனுடைய தன்மை, அந்த மூலிகை அதனுடைய சக்தியை இழந்து விடும். அப்படி நாம விடக்கூடாது. அதனால என்ன பண்ணணும், இரும்பு ஆயுதங்கள் படாமல் அழகாக அந்த செடியை பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்துட்டு வந்துட்டு அது அந்த ஆணி வேரை எடுக்கிறதுலையும் இரும்பு ஆயுதங்கள் படாமல் கரெக்டாக அந்த ஆணி வேரை மட்டும் எடுத்துட்டு அந்த ஆணி வேரை என்ன பண்ணணும்னா, இந்த சந்திர கிரகண நாளில் வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி அந்த சந்திர கிரகண டைமிங்கில் ஒரு பாத்திரத்தில் நல்லா ரொப்ப கல்லுப்பை கொட்டிக்கோங்க. கல்லுப்பை கொட்டிட்டு அந்த கல்லுப்புக்குள்ள இந்த வேரை உள்ள வைக்கணும். உள்ள புதைச்சி வைக்கணும். புதைச்சி வச்சு அதை வீட்டின் வடக்கு திசையில வைக்கணும்.
கல்லுப்பில் அந்த வேரை உள்ளே போட்டு புதைச்சி வச்சுட்டு அந்த அந்த கல்லுப்பு கலையத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டின் வடக்கு திசையில் வைக்க வேண்டும். ஏங்க வடக்கு திசையில் வைக்கிறோம், வேற திசையில் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு என்பது குபேர திசை. அதனால தான் பாருங்க, வடக்கு திசை எப்பயும் சுத்தமாக இருக்கும்னு சொல்லுவோம். வடக்கு திசையில் பீரோ வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம். வடக்கு திசை பார்த்தவாறு கடிகாரம் மாட்டி வைங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா வடக்கு திசையில ஏதாவது ஒரு சத்தம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும், ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். எந்த திசையில சத்தம் எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறதோ அந்த அந்த திசை செயல்படுகிறது என்ற அர்த்தம். அதனாலதான் நாம கடிகாரத்தை வந்து வடக்கு திசை நோக்கி மாட்டி வையுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த முழு நகரும் போது டிக் டிக் டிக்னு ஒரு சின்ன சத்தம் வருதா, இது வந்து வடக்கு திசை பார்த்தவாறு அந்த சத்தத்தை எழுப்பும்போது வடக்கு திசை ஆக்டிவேட் ஆகும். வடக்கு திசை ஆக்டிவேட் ஆகும்போது அந்த இடத்துல பண வரவு, செல்வகடாட்சம் ஆகியவை அதிகரிப்பதை உங்களால் பார்க்க முடியும். அதனால தான் நான் இதை வடக்கு திசையில் வைக்க சொல்றேன். இதை நம்ம வடக்கு திசையில் வச்சா வடக்கு திசையின் அதிபதி குபேரர் ஆக்டிவேட் ஆவார், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பார், பணவரவை கொடுப்பார், கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் காலையில் 10:39 பகல் பொழுது 2:18 வரை கரெக்டாக அக்யூரேட்டாக வைக்கணுங்கிறது கூட இல்லை, கொஞ்சம் முன்ன பின்னாலும் பிரச்சனை இல்லை, வச்சு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளவு நன்மை. சரிங்க, இப்போ இந்த உப்பையும் வேற என்ன பண்ணலாம்? இந்த வேரையும் உப்பையும் தண்ணீரிலே விட்டு விட வேண்டும். ஓடக்கூடிய தண்ணியாக இருந்தாலும் சரி, கிணத்து தண்ணியாக இருந்தாலும் சரி, தண்ணியில் விட்டுறணும். எங்கள் ஊர் பக்கம் நீர்நிலைகள் இல்லைன்னா ஒரு பக்கெட்லேயே தண்ணீர் ஊற்றிட்டே அந்த தண்ணியில் இந்த உப்பையும் இந்த வேரையும் கொட்டிட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் பூச்செடிக்கடியில் ஊற்றிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி செய்யலாம். இதன் மூலமாக குபேர திசை என்று சொல்ல வடக்கு திசை ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு பண வரவை பன்மடங்கு அது பெற்றுத்தரும். இது இந்த குப்பமேனி வேரை வச்சு செய்யக்கூடிய ஒரு சின்ன தாந்திரீகம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் அந்த சந்திரகிரகண நேரத்தில் செஞ்சீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த சந்திரகிரகண நேரத்தில் நீங்கள் செய்கிற பூஜைகள், வழிபாடுகள், மந்திரங்கள் ஆகியவற்றுக்கு பலன்கள் அதிகம். நீங்கள் கேட்கலாம், கிரகண டைமில் பூஜை பண்ணலாமா, கிரகண டைமில் கோயிலுக்கு போகலாமா? ஆக்சுவலாக இப்போ நம்ம இந்த கிரகணம் வந்து நம்ம இந்தியாவில் தெரிந்தது அப்படின்னு சொன்னால் கோயில்கள் க்ளோஸ் பண்ணியிருக்கும், மூடி இருக்கும், நம்மளால் போக முடியாது. பட் இந்த கிரகணம் நம்ம நாட்டில் தெரியலங்கும் போது கோயில்கள் திறந்து தான் இருக்கும். வழக்கம் போல் எல்லா பூஜை புனஸ்காரங்களும் நடைபெற்றுட்டு தான் இருக்கும். பயப்பட தேவையில்லை. நம்ம நார்மலாக போயிட்டு வேண்டுதலை வைக்கலாம். ஏன்னா சந்திரன் நம்மளோட நாட்டில் தான் அவரால் அந்த கிரகணத்தை பார்க்க முடியல.
ஆனா உலகத்தினுடைய மனோகாரகன், தாயாக விளங்கக்கூடியவர் சந்திரன். சொல்ல சூரியனை சிவன்னு சொல்லுவோம். ஜாதக ரீதியா அவரை வந்து பிதாகாரகன் அப்படின்னு சொல்லுவோம், ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரனை மனோகாரகன், மாத்ருகாரகன். மாத்ருனா தாயின்னு அர்த்தம். சூரியனை பிதாகாரகன்னு சொல்லுவோம், சந்திரனை மாத்ருகாரகன்னு சொல்லுவோம். தாய் தந்தை, சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் இந்த அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு இதுகெல்லாம் ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஸோ நான் அதை ஏன் சொல்றேன்னா, அந்த கிரகணம் வந்து நம்ம நாட்டில் தெரியுதுன்னா நம்மளால் அந்த பூஜைகளை கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, ஏன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது நம்ம நாட்டில் தெரியலங்கும் போது தாராளமாக நீங்கள் போயிட்டு அந்த டைமிங்கில் கோயிலில் பக்கத்தில் ஏதோ ஒரு கோயில், சின்ன கோயிலுங்க, பிள்ளையார் கோயில் தான் இருக்குது அருகில், ஓகே பரவாயில்ல. கோயில்களில் பெரிய கோயில், சின்ன கோயில், தெய்வங்களில் சின்ன தெய்வம், பெரிய தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம், சக்தி இல்லாத தெய்வம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நான் அடிக்கடி சொல்கிறது தான், வள்ளலார் சொன்னதை தான் நானும் சொல்கிறேன். இறைவன் ஒருவனே, அவர் ஜோதி வடிவானவர். இவ்வளவுதான். ஏன் ஜோதி வடிவானவன்னு சொன்னார் தெரியுமா? 5 பஞ்சபூதங்கள்ல நெருப்புங்கிற பஞ்சபூதம் தான் சுத்தமானது. மற்றவையெல்லாம் அனைத்துமே அசுத்தப்படுத்தலாம். நீரை அசுத்தப்படுத்தலாம், நிலத்தை அசுத்தப்படுத்தலாம், காற்றை அசுத்தப்படுத்தலாம், வான்வெளி மண்டலத்தை அசுத்தப்படுத்தலாம். இப்போ ஓசோன்லேயே ஓட்டை விழுந்துருச்சுங்கிறாங்க. ஸோ இதில் மற்ற 4 பஞ்சபூதமும் அசுத்தப்படுத்தலாம். ஆனால் நெருப்பை அசுத்தப்படுத்த முடியாது. இந்த நெருப்புங்கிறது தானும் சுத்தமாகும், தன்னை சேரும் அசுத்தமானவற்றையும் சுத்தப்படுத்தும். எப்பேற்பட்ட அசுத்தத்தையும் சுத்தப்படுத்தும். அதனால தான் இறைவனை ஜோதின்னு சொன்னார், அக்னி ரூபம்னு சொன்னார் வள்ளலார். இந்த ஜோதியில கெட்ட குணம் கொண்ட, கெட்ட எண்ணங்களை கொண்ட குரோதம், காமம், ஆசை, பேராசை, குரோதம் ஆகிய கெட்ட குணங்களை கொண்ட மனிதர்களாகிய நாம் அந்த இறை ஜோதிக்கு போகும்போது அந்த இறை ஜோதி நம்மை சுத்தப்படுத்திவிடும். அதனாலதான் இறைவன் ஜோதி வடிவானவர், ஒருவரே தான். நாம தான் அவரை வந்து பிரிச்சு வச்சுக்கிட்டோம், நம்மளுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய எளிமையான வழிபாட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு வச்சுக்கிட்டோமே தவிர இறைவன் ஒருவனே. அதை நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். நாம என்ன ரூபமா அவரை தரிசிக்கிறோமோ அந்த ரூபமா அவர் காட்சி அளிப்பார். அதனால அந்த இறை ஜோதி அப்படிங்கிற அந்த விஷயத்தை, அந்த தீபத்தை நாம ஏற்றி வச்சுட்டு அந்த சந்திர கிரகண நேரத்துல இறைவனை நாம கும்பிடும்போது இறைவன் வந்து உங்களுக்கு பரிபூர்ண நலத்தினை கொடுப்பார். ஓகேங்களா? இந்த சந்திர கிரகணத்தை யாரும் தவற விடக்கூடாது, பயன்படுத்திக்கணும். மந்திரங்களை சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்துல சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரமும் உங்களுக்கு கோடி மடங்கு பலனினை கொடுக்கும்.
இந்த மந்திர சித்தி ஆகலைன்னு ரொம்ப சில பேர்லாம் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லும்போது அந்த மந்திரம் சித்தி ஆகும். இப்போ உதாரணத்துக்கு வாராகி இருக்கிறாங்க. இப்போ ரீசன்ட் டைமில் முருக வழிபாடு, வாராகி வழிபாடு, பாபா வழிபாடு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இதில் இந்த வாராகியின் வழிபாடு நிறைய மக்களால் ரொம்ப அனுஷ்டிக்கப்படுது. அதாவது இந்த பஞ்சமி திதியில வாராகி தேவியை வழிபாடு செய்கிறாங்க இன்னைக்கு நிறைய பேர். வாராகி வந்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தாயினுடைய படைத்தளபதி, தேவி ஆதிபராசக்தி ராஜராஜேஸ்வரி தாயினுடைய படைத்தளபதியாக வருபவள்தான் வாராகி தாய். இந்த தாயை வழிபாடு செய்கிறவங்களுக்கு சகல விதமான புண்ணியங்களும் கிடைக்கும், நன்மைகளும் கிடைக்கும். அவளை நம்மளுக்கு சித்தி பண்ணிக்கிறதும் ஈஸி. அவளுடைய மூல மந்திரத்தை லட்சம் முறையோ அல்லது 10,008 முறையோ, அதாவது சில மந்திரத்துக்கு உருக்கள் என்று இருக்கு. தன்னை தாட்டி சொன்னால் அத்தனை தாட்டி நம்மளுக்கு அத்தனை தாட்டி சொல்றதுக்குள்ள நம்மளுக்கு சித்தியாகுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதன்படி நீங்க வாராகி தாயினுடைய மந்திரத்தை நான் தொடர்ச்சியா சொல்றேங்க, ஆனா சித்தி கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்றவங்களும் சில பேர் பார்த்தீங்கன்னா வாராகி தாயினுடைய மந்திரத்தை வந்து ப்ரொசீஜர் படி ஒரு 20 நாள் 40 நாள்லாம் சொல்லணும்னு ஆசை இருக்கும், ஆனால் செயல்படுத்த முடியாது. இன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டத்தில் வேகமான வாழ்க்கை சூழ்நிலையில ஒரு மந்திரத்தை 40 நாள் உட்காந்து சொல்றதுங்கிறது ரொம்ப சிரமம். நான் வாராகி தாய்க்கு மட்டும் இல்லை, நிறைய தெய்வங்களினுடைய மூல மந்திரத்தை ஒரு விரதமாக 40 நாள் அனுஷ்டானமாக சொல்லி அந்த தெய்வத்தை சித்தி பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகண நாளில் அழகா அந்த டைமிங், அந்த சந்திர கிரகண நேரத்தில் பூஜை அறையிலையோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலையோ கிழக்கு பார்த்து அமர்ந்து. ஏங்க கிழக்குங்கிறீங்க? கிழக்கு தான் வசிய திசை. எந்த தெய்வத்தை நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கிழக்கு பார்த்து உட்காந்து அந்த மந்திரத்தை சொன்னால் வசியமாயிடும். ஸோ கிழக்கு பார்த்து வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு துணியோ பலகையோ போட்டு அது மேலே நீங்கள் அமர்ந்துட்டு உங்களோட தெய்வத்தின் மூல மந்திரத்தை கண்டுபிடிக்கணும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு கூகுளில் அடிச்சிங்கனாவே வந்துடும். கூகுளில் போயிட்டு வாராகியின் மூல மந்திரம், முருகனின் மூல மந்திரம், பாபாவின் மூல மந்திரம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா எல்லா தெய்வத்தினுடைய மூல மந்திரமும் உங்களுக்கு அழகாக ஷோ ஆகும். நீங்கள் அந்த மூல மந்திரத்தை நோட் பண்ணிட்டு இந்த கிரகணம் தொடங்கும் நேரத்திலிருந்து முடியும் நேரம் வரை, ஆக்சுவலாக 3 மணி நேரம். இப்போ இந்த கிரகணம் 3 to 4 மணி நேரம். இப்போ வர சந்திர கிரகணம் அமையுதுன்னா 4 மணி நேரம் நம்மளால சொல்ல முடியாது. ஸோ ஒரு சின்ன ஒரு சிறிய வரிகளை கொண்ட மந்திரமாக இருந்தால் ஒரு லைன் அந்த மாதிரி மந்திரமாக இருந்தால் உருக்களை அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கும், லட்சம் முறை சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் லட்சம் முறை நார்மலாக சொல்ல முடியாது. கிரகண டைமில் ஒரு 1008 முறை சொன்னாலே உங்களுக்கு சித்தி ஆகிடும். ஓரளவுக்கு சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான வரிகளை கொண்ட மந்திரங்களாக இருந்தால் 108 முறை, 301 முறை, 501 முறை இந்த மாதிரி சொல்லலாம். ஒரு முறை சொன்னால் அது லட்சம் முறை சொன்னதுக்கு சமம் கிரகண டைமில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்னோம்னா எல்லா தெய்வங்களுடைய மந்திரத்தையுமே இந்த கிரகண டைமில் அதிகபட்சமாக ஒரு 300 முறை சொன்னாலே அது சித்தி ஆயிடுது. தெய்வங்கள் உங்களுக்கு சித்தி ஆகுது. ஸோ அந்த கிரகண டைமில் உட்காந்து உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை மனமாற உளமாற ஒரு 108 முறையோ 501 முறையோ 301 முறையோ நீங்கள் சிரதையோடு சொல்லும்போது அந்த தெய்வம் உங்களுக்கு வசியமாகும். அது வாராகியாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், எந்த தெய்வமாக இருக்கலாம். சொல்லும்போது அந்த தெய்வம் சித்தியாகும். அதன் பிறகு அந்த தெய்வத்தினோட பூஜைகள் செய்வது, மந்திரங்களை தொடர்ந்து சொல்வது மூலமாக அந்த தெய்வம் விரைவாக உங்களிடம் வந்து இறங்குவதை உங்களால் பார்க்க முடியும். அந்த தெய்வத்தோட ஒரு கனெக்டிவிட்டி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு இந்த சந்திர கிரகணம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த சந்திர கிரகணம் என்பது யாருக்கும் தோஷத்தை ஏற்படுத்த போறதில்லை. ஏன்னா சில ராசிக்காரங்க உடனே சொல்லுவாங்க, இந்த ராசிக்கு சாதகமா, இந்த ராசிக்கு பாதகமா, நாங்கள் இதை பண்ணலாமா, நாங்கள் அதை பண்ணலாமா, ஹோமங்கள் பண்ணலாமா, பரிகாரங்களுக்கு எங்கேயாவது போகலாமாலாம் கேட்பாங்க. தேவையில்லை. இந்த கிரகணத்தால் யாருக்கும் தோஷமோ பரிகாரமோ ஏற்பட போவது கிடையாது. சின்ன சின்ன ஆன்மீக விஷயங்கள், தீபம் போடுறது, விரும்பி அதை வேண்டிக்கிறது, அதே மாதிரி மந்திரங்களை சொல்வது. எந்த மந்திரமும் தெரியலனா நமச்சிவாய மந்திரத்தையோ நாராயண மந்திரத்தையோ ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா சிவா சிவா இந்த மாதிரியான மந்திரத்தை நீங்கள் சிரத்தையோட சொன்னீங்கன்னா கூட போதும். கிரகண டைம்ல ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்றதுங்கிறது அபரிமிதமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையும் என்பதனால தான் நாம் சொல்கிறோம். அவசியம் சொல்லி பயனினை அடையுங்கள். அதே மாதிரி இந்த கிரகண டைமிங்கில் நீங்கள் முடிந்தவரை அசைவம் சாப்பிட வேண்டாம். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் மிக கடுமையான கட்டுப்பாடு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தெரியல, ஸோ கடுமையான கட்டுப்பாடு இல்லை. பட் இருந்தாலும் அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. மற்றபடி நீங்கள் வழக்கம் போல் உங்களுடைய செயல்களை செய்யலாம், ஆன்மீக விஷயங்களை ஈடுபடலாம், வேலைகளில் ஈடுபடலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.